வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, பிரெட் உப்புமா பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த பிரெட் உப்புமா வந்து நம்ம முட்டை எல்லாம் போட்டு பண்ணி கொடுக்கும்போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல வந்து கடாயை அடுப்பில் வச்சு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. கடுகு பிடிச்சிருந்தா நீங்கள் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஆனால் என் வீட்டு பசங்களுக்கு கடுகு பிடிக்காததுனால நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். இந்த வெங்காயம் வதங்குற டைமில் வந்து நம்ம வந்து வாட்டி வச்ச ப்ரெட்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம். இப்போ நம்ம ப்ரெட்டு வந்து அப்படியே போட்டோம்னு சொல்லி சொன்னால் அது ஒரு மாதிரி நமக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் வந்து நம்ம தோசைக்கல்ல வாட்டி வச்சுட்டு அதில் வந்து நம்ம இந்த உப்புமா பண்ணும்போது தான் ஒரு கிறிஸ்பியாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், பசங்களுக்கு பிடிக்கும். இப்போ பாருங்கள், சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம இதில் வந்து தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுப்போம். இந்த மிளகாத்தூளும் வெங்காயம் உப்பெல்லாம் போட்டு நல்லா வெந்து வரும்போது தான் முட்டையை வந்து நம்ம அதில் அடித்து ஊற்றும் போது மசாலா நல்லா வெந்திருக்கும். மசாலாவோட பச்சை வாடையும் வந்து இருக்காது. நமக்கு நீங்கள் முட்டைப்பொடி மாஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உண்மையாகவே டிஃப்ரெண்ட்டாக நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம முட்டையை அடித்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள் போடும்போது அந்த டேஸ்ட்டு வராது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நமக்கு தேவையான அளவு முட்டையை போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க. நம்ம முட்டை போட்ட உடனே ஹை ஃப்ளேமில் வச்சா தான் நமக்கு உதிரி உதிரியாக வந்து முட்டை வந்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கையை விடாமல் நீங்கள் கிண்டுங்க, இல்லாட்டிக்கு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா வதக்கி வரும் கிண்டும் போது பார்த்தீங்களா முட்டை பொடி மாஸ் மாதிரி அவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக முட்டை வந்து கிடைக்கும். இந்த பதத்தில் வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டை வந்து அதில் போட்டு நம்ம கிளறினோம்னு சொல்லி சொன்னால் இப்போது உப்புமா வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகும் வரைக்கும் நல்லா போட்டு வதக்குங்க. வதக்கினதுக்கப்புறமா இறக்குற சமயத்தில் வந்து கொஞ்சம் பெப்பர் வந்து மேலதிகமாக தூவிட்டு நீங்கள் இறக்கிக்கோங்க. உண்மையாகவே நம்ம இந்த ப்ரெட்டெல்லாம் போட்டோம்னா ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது தான் அந்த மசாலா எல்லாம் ப்ரெட்டில் வந்து மிக்ஸ் ஆகிடும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வந்து கிடைக்கும். உறவுகளே, எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் ரொம்பவே முக்கியம். உறவுகளே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.